கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் 8ஆம் அதிகாரம் அதன் 5ஆம் வசனம். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். பாருங்க, இது யாரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைனா மனுக்குலத்தை குறித்து, மனிதர்களை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீர் அவனை, அதாவது தேவன் மனிதனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக ஆக்கிட்டார் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்குது. ஆனால் இங்கே இந்த இடத்துல தேவதூதர் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற எபிரேய பதம், ஆங்கில பதத்தில் ஏஞ்சல்ஸ்ன்னு தான் இருக்குது. ஆனால் எபிரேய பதத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே எலோஹீம் என்கிற வார்த்தை வந்திருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதாவது ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல தேவன் என்கிற வார்த்தைக்கு ஏலோஹிம்னு ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதே ஏலோஹிம் தேவன் என்கிற வார்த்தை தான் இங்கேயும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுவே நீங்கள் மற்ற இடங்களில் தேவதூதர்கள் இல்லை தேவதூதர் அப்படின்னு வரக்கூடிய இடங்கள் இருக்குது இல்லைங்களா? கிறிஸ்துவே சில சமயங்களில் தேவதூதராக வருவார், சில சமயங்களில் மீகாவேலையோ காபிரியேலையோ தேவதூதர்களாக அனுப்புவார். இந்த எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற எபிரேய பதத்தை பார்க்கும் பொழுது மெசஞ்சர் என்கிற அர்த்தமுள்ளதான வார்த்தை தான் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு இடத்துல நீங்கள் பார்க்கும் பொழுது அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர் அப்படின்னும் பொழுது அந்த தேவதூதரிலும் என்கிற இடத்துல ஏலோஹிம் என்கிற வார்த்தை இருக்குது. அப்படின்னா அதை தேவதூதரிலும் அப்படி படிக்காமல் தேவனிலும் அப்படி படித்தாதான் அது கரெக்டாக இருக்கும். கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், மனுஷனை எப்படி சிருஷ்டிக்கிறாராம்? தேவனிலும் சற்று சிறியவனாய் சிருஷ்டிக்கிறாராம். உண்மைதானங்க? நீங்கள் பாருங்கள், உண்மையில் நம்ம தேவ தூதரிலும் சற்று சிறியவர்களாக உண்டாக்கப்பட்டவங்க இல்லை. ஏன்னா தேவ தூதர்களுக்கு கொடுக்கப்படாத நிறைய விஷயங்கள் மனிதர்களாகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, மனிதனாகிய நம்மை தேவன் உருவாக்கும் பொழுது எப்படி உருவாக்குறாருன்னா, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் நம்ம அவனை உண்டாக்குவோம்னு சொல்லி உண்டாக்குறார். இது மாதிரி கர்த்தர் தேவதூதர்களை உண்டாக்கிறான்னு கேட்டால் இல்லை. பாருங்க, தேவதூதர்களுக்கு பிரம்மாண்டமான நிறைய உருவங்கள் ஒருவேளை தேவனால கொடுக்கப்பட்டிருக்கலாம். அது எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்தாலும் அது தேவனுக்கு நிகரானது அல்ல, அது தேவனுடைய சாயல் அல்ல. ஆனா மனிதர்களாகிய நாம எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறோம்? நம்முடைய தேவாதி தேவன் எப்படி இருக்கிறாரோ, நம்ம தகப்பன் எப்படி இருக்கிறாரோ அவரை போலவே உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ பாருங்க, நம்ம தேவதூதர்களுக்கு சிறியவர்களாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் இல்லை, நம்ம தேவதூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட உருவத்தை காட்டிலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உருவம் என்பது மிக மேன்மையானது. அது பிதாவினுடைய சுரூபம். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நம்மை உண்டாக்கி இருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும் பாருங்களேன். அதே போல தேவ தூதர்களுக்கு தேவனை போய் அப்பா பிதாவே அப்படின்னு அழைக்கக்கூடிய புத்திர சுவீகாரம் கொடுக்கப்படவில்லை. ஆனா மனிதர்களாகிய நமக்கு ஆண்டவரே அப்பா பிதாவே அப்படின்னு சொல்லி அவரை அழைக்கக்கூடிய அந்த புத்திர சுவீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பா பிள்ளை என்கிற உறவு தேவதூதர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, அது மனிதர்களாகிய நமக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்களேன், நம்ம தேவதூதர்களை காட்டிலும் கர்த்தர் நம்மை மேன்மையாகத்தான் வைத்திருக்கிறார். தன்னை காட்டிலும், அதாவது ஏலோஹிம் தேவன் சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறாரே, அவரை காட்டிலும் சற்று சிறியவர்களாக நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். அப்போ நம்ம புரிந்து கொள்ளணும், தேவன் நமக்கு இந்த உலகத்துல எவ்வளவு ஹானர் கொடுத்திருக்கிறார், எவ்வளவு மகிமையை கொடுத்திருக்கிறார். அதுதான் அடுத்த பகுதியில் நீங்க வாசிக்கிறீங்க, மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் அப்படின்னு சொல்லி. ஸோ மனுக்குலத்திற்கு கர்த்தர் எவ்வளவு ஹானர் கொடுத்திருக்கிறார் என்பது இந்த மனுக்குலத்துக்கு புரிகிறதே இல்லை. நம்ம அநேக சமயங்கள்ல என்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்தே என்ன பிரயோஜனம், நான் வந்து இருந்து பூமிக்கு பாரமாக இருக்கேன், இப்படியெல்லாம் சிலர் பேசி கொண்டிருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுவேன், உங்களை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டியிருக்கிறார். எத்தனையோ கோடா கோடி தேவ தூதர்கள் உங்களை பார்த்து ஐயோ நமக்கு இப்படி ஒரு சான்ஸ் இல்லையே அப்படின்னு நினைக்கிற டைமில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தூதர்களை பார்க்குறோம். ஐயோ அவங்கள மாதிரி எனக்கு வல்லமை இருந்துச்சுன்னா இன்னேத்துக்கு பறந்து போயிட்டுருப்பேன், இன்னேத்துக்கு இதை பண்ணிட்டு இருப்பேன், இன்னேத்துக்கு அதை பண்ணிட்டு இருப்பேன். இல்லைங்க, அவங்களுக்கு கொடுக்கப்படாத நிறைய வல்லமைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தை பயன்படுத்துகிற அதிகாரம் பூமியில இருக்கிற நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவ பிள்ளைகளாகி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க சட்டைகளை வைத்துக்கொண்டு பறந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வல்லமைகளை வைத்துக்கொண்டு சில காரியங்களை தேவதூதர்கள் செய்கிறது உண்டு. ஆனாலும் கூட இயேசுவின் நாமத்துக்கு நிகராய் எந்த வல்லமையுமே இல்லை பாருங்களேன். அந்த நாமத்தையே தேவன் என்ன பண்ணிட்டாருன்னா நம்ம பயன்படுத்தும்படி நமக்காக கொடுத்துட்டாரு. அதே போல தேவதூதர்களுக்காக கிறிஸ்து வந்து மரித்தாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஆனா மனிதர்களாகிய நமக்காக பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரனாகிய இயேசு கிறிஸ்துவை, ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்துட்டாரு. அப்போ பாருங்க, நம்மளை எவ்வளோ ப்ரெஷஸாக தேவன் பார்த்திருக்கிறார் என்பதை நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. அவர் தூதர்களுக்கு உதவியாக கை கொடாம மனிதர்களாகிய நமக்கு உதவியாக கை கொடுத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். இப்போ பாருங்க, நம்ம தேவனுடைய பார்வையில எவ்வளோ விலையேற பெற்றவங்களா இருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்களேன், தேவதூதர்கள் பிதாவினிடத்துல ஒருவேளை அன்பு செலுத்தலாம், ஆனாலும் கூட அவங்களால சில உரிமைகளை பிதா கிட்ட எடுத்துக்கொள்ள முடியாது, தேவனிடத்துல எடுத்துக்கொள்ள முடியாது. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சில காரியங்கள் சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஒரு அப்பா ஒரு பிள்ளை இருக்காங்கன்னு வைத்துக்கொள்ளுங்க. அந்த வீட்டில் நிறைய வேலைக்காரர்களும் இருக்கிறாங்கன்னு வைத்துக்கொள்ளுங்களேன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த வேலைக்காரர்களுக்கெல்லாம் தங்கள் எஜமான் மேலே ரொம்ப அன்பு இருக்கும், ரொம்ப பாசம் இருக்கும். அதுக்காக ஒரு நாளும் அந்த வேலைக்காரர்கள் என்ன பண்ண முடியாது, தங்கள் எஜமான அப்பா அப்படின்னு சொல்லி உரிமையாக கூப்பிட்டு உரிமை கொண்டாட முடியாது. என்றைக்கு இருந்தாலும் அவர் எஜமான், அவங்க யாருங்க? வேலைக்காரர்கள். போய் ஆசையாக ஒரு கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்க முடியுமா அந்த வேலைக்காரர்களால் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எஜமானுக்கு கிடையாது. அவங்க ரொம்ப யோசிப்பாங்க. அது அப்படி சாத்தியம் இல்லை இல்லையா? நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பாருங்களேன். வேலைக்காரராக இருக்கிறவங்க எஜமானை கட்டி பிடிச்சி அவருக்கு முத்தம் கொடுக்கறதோ, இல்லை எஜமானுடைய மடியில் ஏறி படுத்து உட்காந்து கொள்றதோ, இல்லைன்னா எஜமான் படுத்து கொண்டிருக்கும் பொழுது எஜமானோடு போய் அவரை கட்டி பிடிச்சிட்டு படுத்து கொள்றதெல்லாம் யாருக்கு செய்ய முடியாது அப்படின்னா வேலைக்காரர்களுக்கு செய்ய முடியாது. ஆனால் அதெல்லாம் யாருக்கு செய்ய முடியும் தெரியுங்களா? பிள்ளைக்கு செய்ய முடியும். கரெக்டுங்களா? பிள்ளை என்ன பண்ணும்? அப்பா ஒரு வேளை அப்பா அந்த அப்பா ராஜாவாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவர் சிங்காசனத்தில் உக்காந்துட்டு இருந்தாலும் அந்த பிள்ளை குடுகுடுன்னு ஓடி போய் சிங்காசனத்தில் உக்காரும். இந்த இடத்துல யாராவது இனிய சிங்காசனத்தை போய் உக்காந்துன்னு கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அந்த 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 அப்பா எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பிள்ளை அப்படின்னு வந்துட்டு அப்பாவுக்கு வந்து அங்கே வேற மைண்டில் வேற எதுவுமே ஓடாது பாருங்களேன். அப்போது நமக்கு தான் அந்த உரிமையெல்லாம் கொடுத்துருக்கிறார், அவரை அப்பான்னு கூப்பிடுறதுக்கு. அவரை அதாவது நீங்கள் உன்னத பாட்டெல்லாம் வாசிக்கும் பொழுது நான் என் நேசர் மேலே சார்ந்து கொண்டு வருவேன்றாரு. இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நம்ம எல்லாருமே மணவாட்டி என்கிற அந்தஸ்தையும் சேர்த்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்களேன், நம்ம அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அப்பா பிதாவேன்னு கூப்பிடுற ஸ்லாக்கியமும், அப்படிப்பட்டவர்களுக்கு இன்னொரு ஸ்லாக்கியமும் உண்டு. அது என்னன்னா மணவாட்டி. நம்மெல்லாம் வந்து மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும்படி போகிற மணவாட்டி என்கிற ஸ்லாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தேவதூதர்களுக்கு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இல்லை. இப்போ பாருங்களேன், அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமை என்பது எவ்வளவு பெரிய உரிமை. இதுதான் கனம், இதுதான் மகிமை. இவ்வளோ பெரிய கனத்தையும் இவ்வளோ பெரிய மகிமையையும் மனு குலத்தில் இருக்கிற நமக்காக தேவன் கொடுத்திருக்கிறார் என்பதை யோசித்து பாருங்களேன். அதாவது பிசாசு பார்க்குறான், தேவன் வந்து மனிதனை உண்டாக்குறார் இல்லையா, தமது சாயலாக தமது ரூபமாக உண்டாக்கி முடிச்சதும் பிசாசுக்கு இந்த இமேஜ் நம்ம எங்கேயோ பார்த்துருக்கிறோமே, இது எங்கேயோ பார்த்துருக்கிறோமேன்னு திரும்பி பார்த்தா அது தேவனை போலவே இருக்குது. அவனுக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்கும். அவன் ஆசைப்பட்டாங்க, நான் உன்னதத்துக்கு ஏறுவேன், நான் தேவனை போல மாறணும்னு பிசாசு ஆசைப்பட்டான். ஆசைப்பட்ட அவனை தள்ளி விட்டுட்டு மண்ணை எடுத்து அதுக்கு உயிர் கொடுத்து தன்னை போலவே வைத்திருக்கிறார் தேவன். அப்போ நம்ம எவ்வளோ விசேஷமானவர்கள், எவ்வளோ கனமானவர்கள், நம்மளை எவ்வளோ தேவன் கனப்படுத்தி வைத்திருக்கிறார் பாருங்களேன். அதாவது ஒருவேளை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற நமக்கு நம்ம எவ்வளோ வெளியேற பெற்றவர்கள்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பரலோகம் ஒவ்வொரு மனிதனையுமே ரொம்ப ப்ரெஷியஸாக பார்க்குது. ஒரு தேவதூதர் பார்வையில் ஒவ்வொரு மனிதனும், குறிப்பாக ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறான். ஏன் அப்படின்னா அந்த தேவதூதர்களுக்கு கிடைக்காத ஏராளமான விஷயங்களை மனு குலத்தில் இருக்கிற நமக்கு கொடுத்திருக்கிறார். பிதாவினிடத்துல இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் யாரிடத்துல வந்து தங்கி வாசம் பண்ணுகிறார் அப்படின்னா அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்துல தங்கி வாசம் பண்ணுகிறார். ஆனா எந்த தேவ தூதரிடத்துலாவது பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாசம் பண்றாரான்னு நீங்க யோசித்து பாருங்க, கிடையவே கிடையாது. அப்ப நல்லா யோசித்து கொள்ளுங்களேன். நிறைய சமயங்கள்ல நம்ம இருக்கிற டென்ஷன்ல நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா தேவ தூதர்களை பெரியவங்களா பார்த்துடுறோம். சில எல்லைகளில் பார்த்தீங்கன்னா தேவ தூதர்களை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறது, தேவ தூதர்களை நோக்கி ஜெபம் பண்ணுகிற காரியங்கள்லாம் கூட நடக்கிறது. அதெல்லாம் தவறானது. நம்ம அப்படி தேவ தூதர்களை நோக்கி ஜெபிக்க கூடாது. தேவ தூதர்களுக்கு வழிபாடுகளை செய்வது தப்பு என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா தேவன் அவர்கள் எல்லாரை காட்டிலும் நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைத்திருக்கிறார். அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவன் நம்மை உண்டாக்கும் பொழுது தன்னிலும் சற்று சிறியவனாக உண்டாக்கினார். கனத்தையும் மகிமையும் முழுசா நமக்கு கொடுத்துட்டார். நம்ம அதை புரிந்து கொள்ளணும். அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையினுடைய வேல்யூவே தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம வாழ்க்கையினுடைய வேல்யூ என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பெரிய காரியங்களை செய்வோம் பாருங்களேன். கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் என்னன்னு நமக்கு தெரியல. அதாவது நம்ம வாயில கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் இயேசு என்கிற நாமம், அதோடைய பவர் என்னன்றது தெரியாததுனால தான் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா எதுவுமே இல்லாதவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்துட்டார். சொந்த குமாரனை கொடுத்தவர் அவரோட கூட எல்லாவற்றையும் கொடுத்துட்டார். நமக்கு அந்த வேல்யூ புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம அதை ரியலைஸ் பண்ணி பார்க்கணும். ஓ, நம்ம ஆண்டவர் எவ்வளோ பெரியவர், நமக்கு எவ்வளோ ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாக தேவனுக்கு நன்றி செலுத்தி அவரிடத்துல கிட்டி சேர நம்ம பிரயாசப்படுவோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக அப்பாவை பார்த்து, அப்பா இவ்வளோ மேன்மையாக எங்களை வச்சுருக்கீங்களே, thank you அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது கர்த்தரை எவ்வளோ சந்தோஷப்படுத்தும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்ட இந்த வார்த்தையின்படி அப்பா எங்களை எவ்வளோ மேன்மையாக வைத்திருக்கிறீங்க. எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஸ்லாக்கியம் என்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குப்பா. ஆண்டவரே, கனத்தினாலும் மகிமையினாலும் இப்படி முடிசூட்டி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நினைத்து உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்காக, நீங்கள் கொடுத்த உங்களுடைய இந்த இமேஜுக்காக ஆண்டவரே, அப்படியே உங்கள் சாயல உங்கள் ரூபம் எங்களை படைத்திருக்கீங்களே, இது நிமித்தம் நீங்கள் வருத்தப்படலை, உங்கள் இமேஜ் எங்களுக்கு கொடுக்குறீங்களேன்றதுக்காக நீங்கள் வெட்கப்படலை. நீங்கள் நாங்களாம் பின்னாடி தவற போகிறோன்றதெல்லாம் தெரிஞ்சுதான் உங்கள் இமேஜ் எங்களுக்கு கொடுத்தீங்க. நான் உங்கள் இமேஜை கரைப்படுத்துவோன்னு தெரிஞ்சுதான் கொடுத்தீங்க. அது நிமித்தம் நீங்கள் வெட்கப்படவே இல்லை. நீங்கள் எங்களை நம்புனீங்க, நீங்கள் எங்களை விரும்புனீங்க, எங்கள் மேலே அன்பு காமித்தீங்க. இதெல்லாம் நினச்சி உங்களுக்கு மனசார நன்றி செலுத்துகிறோம். தேங்க்யூப்பா. இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த வார்த்தை ஒரு பெரிய இம்பேக்டை உண்டு பண்ண உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.